இந்த கோழி கோழி கூட்டுக்குள்ளுக்கு கோழி முட்டை இட்டுன்னு சொன்னாங்க. போய் பார்க்குறேன். கோழி வந்து முட்டை இட்டுட்டு அந்த இடத்த விட்டு போட்டுது. ஆனால் அந்த முட்டை சாதாரணமான முட்டை இல்லை, சவ்வு முட்டை. கல்சியம் குறைபாடு அந்த கோழிகளுக்கு சவ்வு முட்டை சில நேரம் விடும். அந்த வகையில் இட்ட முட்டை தான் இந்த சவ்வு முட்டை. இந்த இந்த முட்டை இட்ட கோழியை நான் கண்டுபிடிச்சி அதுக்கு விட்டமின்ஸ்கள் இந்த விட்டமின்ஸ் பேக் கொடுத்தோம்னா இந்த சவ்வு முட்டை அந்த கோழிக்கு ஏற்கனவே வருத்தம் இருக்குது, அந்த வருத்தம் ஆகுது. அந்த கோழி இந்த செ செயல்பாடுகளை வச்சு அந்த கோழி கொடுக்க இருக்கிற நோயை கண்டுபிடிக்கலாம். அதை போல தான் இதுக்கும் இந்த கோழி இருக்கிற முட்டையை வச்சு கொண்டு அந்த கோழிக்கு இருக்கிற வருத்தத்தை கண்டுபிடிக்கலாம். இந்த கோழி கல்சியம் குறைபாடு இருக்குது அப்படின்னா அந்த விட்டமின்ஸ் பேக்கை எடுத்து போட்டு விடலாம். அன்பர்களே, இதுதான் அந்த விட்டமின் பேக். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பறவைலாம் போட்டிருக்கு. ஹென் விட்டமின் ஆன்டி ஸ்ட்ரீட் பறவைகளுக்கு கொடுக்குற விட்டமின் இது. இந்த இந்த பேக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். தண்ணிக்குள்ளே கலந்து கலந்து சொட்டு சொட்டா ஒரு எம்எல் ஒரு லிட்டர் தண்ணிக்குள்ளே ஒரு மில்லி கிராம் படி போட்டு கொடுக்கணும். அப்படி கொடுத்தா இந்த வருத்தம் ஆகுது. நன்றி நண்பர்களே.